இது அவர் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் படம் நாங்க எடுத்துட்டோம் சார், பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு எனக்கு அடிச்சாங்க, சூப்பரா இருக்கு படம், நான் பார்த்தேன், ஸோ நாங்க எடுத்து ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஜி சார், அதே மாதிரி இந்த படத்துல இந்து மாதவி ஸ்ரீகாந்தும் இருந்த நேரத்தை விட நீங்களும் ஹீரோயினும் இருக்கிற நேரம் ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி.
இவரு கோபி வந்திருக்காரு ஜனா யாரும் அங்க இருக்காரு.
ஆனா அவங்க அந்த சின்ன பொண்ணு கூடயே சுத்த மாட்டாங்க. அந்த வருஷம் படம் சூப்பரா இருக்கு. டேரக்டர் மேல இல்லையா அவங்க ஹீரோயின் கூட ரொம்ப நேரம் இல்லையே.
ஹீரோயின் கூட இல்லையான்னு கேக்குறாரு.
சார் கதை என்ன, see இந்த கதை என்னன்னா எல்லா கேரக்டருமே ஈக்குவல். அதாவது இப்போ எந்ததான பெருசு இல்ல தேஜுது பெருசு அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்குமே ஈக்குவலா தான் அவர் முதல் நரேஷன்லேயே கொடுத்திருந்தாரு. அதுதான் எடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா இப்படி ஒரு ஃபிலிம் வந்து யார் மேல என்ன ட்விஸ்ட் டிராவல் ஆகும்னு தெரியாது. அந்த ஐடியா எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. So I thought I should be part of this film.
heroine முக்கியம் இல்லை, அந்த குட்டி பொண்ணு தான் முக்கியம்.
Producer ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சு சொல்லிட்டு மோதிரம் ஏதாவது ப்ரொடியூசர் ஏதாவது படம் ஹிட் ஆயிடுச்சு சொல்லிட்டு மோதிரம் ஏதாவது போட்டாரா?
இல்ல சார், இப்பதான் படம் ரிலீஸ் இருக்கு. நீங்க வந்து இப்ப எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா எனக்கு மோதிரம் போடுவார்னு நான் நம்புறேன்.
ஜிவி
அப்படி
தனஞ்சயன் சாரு
ஜிவி
எனக்கு போட்டாருன்னா நான் கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
சார் மோதிரம் மட்டும் இல்லை சார், மோதிரம் மட்டும் இல்லை, அவருக்கு நான் நன்றி கடன் நிறையா செய்ய வேண்டியது இருக்குது.
வந்து
படம் ஹிட் ஆகட்டும், அதை நான் வந்து வார்த்தையால் சொல்லலை, செயலால் செய்வேன்.
ஜிவி சார் தொடர்ந்து
தனஞ்சயன் சார் சொல்லுவாரு சம்பளம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறாரு. ஒரு மேடையில தேனம் பிரசாத் சொல்லுவாரு ஜிவி சார் பல லட்சம் விட்டுருக்காங்க. இண்டஸ்ட்ரியில எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஜிவி சார்ட்ட போனா சம்பளம் முக்கியம் இல்லை, பேமெண்ட் இல்லைன்னு. ஆனா ஒரு கலைஞனுக்கு ஒரு வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் முக்கியம் இல்லையா?
இல்ல இல்ல வே முக்கியம்தான். அதாவது எல்லா சமயமும் நம்ம அதை பண்றது கிடையாது. ரொம்ப சில முக்கியமான டைம்ல நமக்கே தெரியும் சுச்சுவேஷன் உண்மையாவே ஜென்யூனா இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். பட் நம்மளை வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்காம உண்மையாவே சுச்சுவேஷன் ஜென்யூனா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து நான் நான் நிறைய விட்டு கொடுத்துருக்கேன்.
நூறு கோடி விட்டு கொடுத்தீங்க
ஜிவி சார்
நான் மியூசிக்லயுமே நிறைய விட்டு கொடுத்துருக்கேன். நிறைய படங்கள். இப்போ இப்போ சில பேருக்கு நான் நன்றி கடனா பண்ணேன். இப்போ அநீதி வந்து வசந்தபாலன் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அவருக்கு நன்றி கடனா நான் பண்ணேன். அந்த மாதிரி சிலது பண்ணியிருக்கேன்
ஆனா மியூசிக் தான் அதிகமா சம்பளம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பரவலாகவும் போயிட்டு இருக்கு.
சார். அது படத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு ஸ்டார் வேல்யூ, அதோடைய ஆடியோ பிஸ்னஸ் என்ன, அந்த பிஸ்னஸுக்கு என்ன சம்பளம் வாங்கணுமோ அப்படி வாங்குவேன் நான் வந்து.
ஜிவிக்கு ஆங்கில
அதே மாதிரி நான் இப்போ குழந்தைங்கள் படம்னா சம்பளம் இல்லாமலே பண்ணியிருக்கேன். காக்கா முட்டைக்கு நான் சம்பளம் வாங்கல, சைவத்துக்கு நான் சம்பளமே வாங்கல, ஸோ விசாரணைக்கு வாங்கல. அந்த மாதிரி நிறைய அப்படியும் பண்ணியிருக்கேன்.
விசாரணை கூடவா?
சார் ஜிவி
விசாரணைக்கு சம்பளம் வாங்கல, அங்கே யாருமே சம்பளம் வாங்கல
ஜிவி சாருக்கு ஆங்கில டைட்டில் மட்டும் பொருத்தமா அமைஞ்சிட்டே வருது. உங்களுக்கு ஆங் ஏன்னா தமிழ்ல இங்க வந்து வரி விலக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கு.
சார் சென்னையில் நிறையா
ஆனா நீங்க நடிக்கிற படங்கள்லாம் ஆங்கில வார்த்தைகளா வந்துட்டே இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பேச்சுலர், கிங்ஸ்மேனு, blackmail.
சரி, அந்த டைட்டில் வந்து மாறன் சாருடைய சாய்ஸ் அது. ஸோ அது வந்து டைரக்டரோட சாய்ஸை நான் வந்து எப்படி இல்லை நீங்க வந்து இப்படி வைங்கன்னு நான் சொல்ல முடியாதுல்ல. நான் வெறும் அதுல நடிச்சுட்டு போறேன். அரசியல்ன்றது நம்மளுடைய தாட்ல இருக்கணும், நம்ம பேசுற விஷயங்கள்ல இருக்கணுமே தவிர அது நான் வந்து ஒரு ஒரு அது ஒரு ஒரு தொழிலா பார்க்கல. பட் என்னுடைய தாட்லயும் என்னுடைய எப்படி சொல்றது, நான் கான்சியஸா இருக்கேன்.
ஆனா எல்லாருமே இந்த படத்துல ரொம்ப அழகா தெரிஞ்சீங்க.
சார், ராஜா சார்
அதாவது இந்த படங்களை காட்டிலும் இல்ல அதுல வந்து கேமராமேன்.
அது அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க கேமராமேன் தான்.
ஏன்னா மியூசிக் பத்தி சொன்னீங்க, கேமராமேன்.
ஆ
இல்ல, கேமராமேன் வந்து சொல்லி ஆகணும். Is a great cinematographer and நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. பிளாக், அப்புறம் நிறைய படங்கள் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. மனோஜோட assistant, one of the best technician. And Kingston அவர் தான் டிஓபி பண்ணாங்க இந்த படமும்.
அடுத்த அவரும் நடிப்பா கொடுக்கும் உங்களுக்கு அந்த மாதிரியே இருக்கு.
ஆமா, இப்போ இப்போ ஃபுல்லா ஹேர் ட்ரை எல்லாம் பண்ணிட்டு வந்துருக்காரு.
ஏன் அவர் hero வா பண்ண போறோம் நெக்ஸ்ட்.
ஜிவி சார், முத்த காட்சியில வருத்தப்பட்டீங்களா?
சார், நீங்க தான் வருத்தப்படுற மாதிரி இருக்கு எனக்கு, இல்லையேன்னு.
என்ன என்ன காட்சி?
முத்த காட்சி,
hero நடிக்கிற படங்களுக்கு நீங்க மியூசிக் பண்றது இல்ல, அது எப்ப
அப்படின்னா?
கிஸ் பண்ற
சார்?
ஓ.
காட்சி.
இல்ல, பண்ணுவேன், அதுக்கான சூழல் அமையணும். ஏன்னா நம்ம சொல்ற டேட்ல வந்து அவங்களுக்கு என்னன்னா சம்டைம்ஸ் அவங்க சீக்கிரம் வேணும்னு கேக்குறாங்க அவுட். அப்ப என்னோட என்னோட டைமிங் இதுதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா அவங்க அந்த டைமிங் வராங்க. இல்லைன்னா அது நம்ம வேற கம்போசர் பண்ணி தான் ஆகணும்.
நாளைக்கு மறுநாள் இளையராஜா சாருக்கு கவர்மெண்ட் ஐம்பதாவது இது விழா நடத்துறாங்க. இசையமைப்பாளரா எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாருக்குமே. ஏன்னா நான் வந்து மூணு பேர் தான் என்னோட inspiration. M S V sir, Ilaiyaraaja sir, Rahman sir, இவங்க மூணு பேர் தான் மியூசிக் உடைய மொத்த வரைமுறை, ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஆஹ், நம்ம Tamil cinema க்கு மாத்தி கொடுத்தவங்க, இந்தியா லெவல்ல நமக்கு பேர் எடுத்து கொடுத்தவங்க. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணி தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம். அதனால அவங்க வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மளோட Tamil cinema க்கு. அண்ட் ராஜா சார் வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். I'm really really heartfully I congratulate.